Hello viewers, நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம். மேகதூதம் தமிழ் நாவல்களின் புன்னகை பூக்கட்டுமே அத்தியாயம் இருபத்தி ஏழு. காலையில் அர்ஜுன் துணியை வாஷிங் மிஷினில் துவைக்க மீனாட்சி எடுக்கச் சென்றார். சிந்தியா உடனடியாக அதை தடுத்து நேற்று நடந்த நிகழ்வை சொல்லி தானே துவைப்பதாக எடுத்து வைத்தாள். பரவாயில்ல, வாமிட் இருக்கும் சட்டை உனக்கு மேலும் வாமிட்டத்தான் வரும் விடு என்றதும் அவன் சட்டையை தான் துவைக்கணுமா என்றே எண்ணிக்கொண்டு இருந்தவளுக்கு சரி என்றே தோன்ற மீனாட்சியிடம் கொடுத்து விட்டாள். சிந்தியா அர்ஜுன் ஒரே அறையில் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு வார்த்தை பேசுவது கூட இல்லை என்பதை அறிந்தனர். அர்ஜுன் அவளை அவள் போக்கில் விட்டுவிட்டான். அதனால் அவளும் சினமின்றி அமைதியாக இருக்க மாதங்கள் சில ஓடின. இன்று சிந்தியாவிற்கு பிறந்த நாள் என அறிந்த அர்ஜுன் நேற்றே ஒரு புடவை வாங்கி வந்தான். எப்படி அவளிடம் கொடுக்க? போன முறை பிறந்த நாளன்று தனக்கு தனியாக கொடுத்த சாக்லேட் நினைவு வர அவனுக்கு மனம் பிசைந்தது. நேரடியாக கொடுத்தால் வாங்குவாளா? நிச்சயம் மறுப்பாள். மறுப்பு மட்டுமா, ஏதேனும் வார்த்தையால் தன்னை குத்தி ரணமாக்குவாள் என்றே அப்படியே ரஞ்சித்தத்திடம் கொடுத்து, நீங்களே தியாக்கிட்ட கொடுத்து விடுங்க என்றான். ரஞ்சிதம் அவ்வாறே இன்று சிந்தியாவை காண வந்தாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா சிந்து என தாய் ரஞ்சிதம் புடவை நீட்ட கண்ணில் நீர் எட்டி பார்க்க, எனக்கே மறந்து போச்சுமா, எனக்கு இப்ப பிறந்த நாள் ஒண்ணுதான் குறைச்சல் என்றாள். அப்படி பேசாதே சிந்து, பிறக்கும் குழந்தை உன் பேச்ச கேட்கும், அதுக்காவது இப்படியெல்லாம் பேசாதே என்றதும் சரிம்மா thanks என்று கட்டி அணைத்தாள். அந்த புடவையை ரஞ்சிதம் அணிந்து கொள்ள சொல்ல சிந்தியாவும் உடனே அணிந்து வந்து தாயிடம் காட்ட ஓடினாள். ரஞ்சிதம் மீனாட்சியிடம், எங்களுக்கு சிந்து பிறந்த நாள் மறந்தே போச்சு அண்ணி, அர்ஜுன் தம்பி தான் நினைவுபடுத்தினார். அந்த புடவை கூட அர்ஜுன் தம்பி தான் வாங்கிட்டு வந்தார். இதை வாசலில் அவர்களிடம் காட்ட வந்த பொழுது கேட்ட சிந்தியா ச என முகம் சுருங்கி திரும்ப அர்ஜுன் அவளை அந்த சேலையில் ஒரு கணம் பார்த்த அடுத்த நொடி வேகமாக அறையில் புகுந்து சேலையை மாற்றி வெளியே வந்து அர்ஜுன் முகத்திலேயே எரிந்து, நீ யார் எனக்கு சேலை வாங்கி தரதுக்கு? உனக்கு எந்த உரிமை இல்லை, உரிமையும் இல்ல. இனி இப்படி ஏதாவது செய்த என்னை மனுஷியாவே பார்க்க மாட்ட என்று கதவை படார் என்று சாற்றினாள். சிந்தியா செய்கையில் அர்ஜுன் அமைதியாக வெளியேறிவிட ரஞ்சிதம் சிந்தியாவை திட்டி தீர்த்தாள். மீனாட்சியோ, சின்ன பிள்ளை தானே அண்ணி, விடுங்க, பிறந்த நாள் அதுவுமா என்றதும் ரஞ்சிதம் மீனாட்சியை பார்த்து, அண்ணி உங்களை பார்த்தா அதிசயமா இருக்கு என்றார். மீனாட்சிக்கோ மனதில் அர்ஜுனை பார்த்து அதிசயித்தாள். அர்ஜுன் இயல்பிலேயே சட்டென சந்தோஷத்தை வெளிக்கொள்ளும் பழக்கமுடையவன். அரவிந்த் தான் பெயரிற்கு ஏற்றாற் போல அமைதியின் சிகரம். இந்த அர்ஜுன் எப்பொழுதும் அடாவடிதான், பிடிவாதம்தான். எதுவும் பிடிக்கவில்லை என்றால் கட்டாயப்படுத்தி அவனிடம் திணிக்க முடியாது. அதே சமயம் பிடித்து விட்டால் யாருக்கும் விட்டுத்தர மாட்டான். கோவக்காரன். அப்படிப்பட்டவன் அரவிந்த் சொல்லியதால் சிந்தியா விஷயத்தில் அமைதி காக்கிறான். ஒருவேளை அரவிந்திற்காக தன்னை மாற்றிக்கொள்கின்றானா?
அது மட்டுமா, சிந்தியா பிறந்த நாளை பெற்ற தாயே மறந்து இருக்க இவன் எப்படி நினைவு வைத்திருக்கின்றான்? அதுவும் இல்லாமல் சிந்தியாவை எல்லோரும் சிந்து என்று சுருக்கமாக அழைக்க இவனின் தியா என்ற அழைப்பு மீனாட்சிக்கு குழப்பத்தையே தந்தது. அதை பற்றி சுந்தரத்திடம் கூறிட சுந்தரமோ, அர்ஜுன் சிந்தியாவை அரவிந்த் இருக்கும் போதே அப்படித்தான் அழைத்தான், உனக்கு நினைவில்லையா? முத முதல்ல சம்பளம் வாங்கிட்டு வந்து கொடுக்கையிலே தியா என்றுதான் அழைத்தான் என்றதும் வந்த சிறு குழப்பமும் போயின. ஆக அர்ஜுன் அரவிந்த் சொல்லிய சொல்லிற்காக சிந்துவோடு இருக்கின்றான் என மீனாட்சி நினைக்க ஆரம்பித்திருந்தாள். அதுதான் உண்மையும் கூட. ரஞ்சிதம் வீடு திரும்பி நடந்தவையை நந்தினிக்கு போனில் தெரிவித்தாள். அரவிந்தோடு சிந்தியா வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்தே இருந்த தயானந்தன் ரஞ்சிதம் தம்பதியினர் சிந்தியாவுக்கு கிடைத்த இந்த இரண்டாவது வாழ்க்கை சிறப்பாக இருக்க பல கோவில் குளங்களுக்கு வழிபட்டு நன்றி கூறினர். அர்ஜுன் ஏற்கனவே சிந்தியா குடும்பத்தில் நல்ல ஒட்டுதலில் இருப்பான். அதனால் அர்ஜுன் சிந்தியாவிற்கு ஏற்ற துணையாக நினைத்தனர். எங்கே தான் சிந்தியாவிற்கு இந்த வீட்டில் அடைக்கலம் கொடுத்தால் சிந்தியா அந்த வீட்டில் இருந்து திரும்பி வந்து விடுவாளோ என்ற ரஞ்சிதம் சிந்தியாவின் வயிற்றில் வளர்ந்த குழந்தையை தவிர்ப்பதாகவே நடந்து கொண்டாள். நந்தினி பிள்ளை பெற்றிருக்க அவள் குழந்தை பார்த்திருந்தாலும் சிந்தியா நினைவே ரஞ்சிதத்திற்கு அதிகமாக இருந்தன. அடுத்த ஒரு வாரம் கழிந்து நந்தினி பிள்ளைக்கு பெயரிட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இருவரும் சொந்த உறவுகள் என்பதால் உறவினர்கள் சற்று குறைவாக வந்தனர். நிறைவா நிறைவாக விழா நடந்தது. நந்தினி மகனுக்கு விஸ்வா என்று பெயர் சூட்டினர். சிந்தியாவிற்கு விஸ்வாவை பார்க்கும் போதெல்லாம் அவள் வயிற்றில் உள்ள உயிரின் வரவை எண்ணி எண்ணி மகிழ்ந்தாள். மேலும் நாட்கள் சுழல் காத்தாடி போல சுழன்று கொண்டு வேகமாக நகர்ந்தன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.